உள்ள நுழையும் போதே தமிழ்மாறன் தம்பி அண்ணே ஆறு அரசியல் தீர்மானம் பத்தி தான் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அந்த இந்த கூட்டத்துடைய ஒழுங்கும் கூட நான் விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால் அரசியல் அதிகாரத்தை இன்று தமிழ்மாறன் மற்றும் அவருடைய குழுவினர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே தியாகி இமானுவேல் சேகரன் எடுத்துள்ளார் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். நம்முடைய சமூகத்திலே மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்த தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் அரசியல் வளர்ந்து அரசியலில் வளர்ந்து விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு, அவர் வளர்ந்து விட்டால் இந்த சமூகம் எங்கேயோ போய்விடும் என்ற நோக்கத்தோடு அவர்களை ஒரு சதி கூட்டம் அவர்களை இந்த மண்ணில் விழ செய்தது. உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, எத்தனை பேர் இமானுவேல் சேகரனுடைய வரலாறுகளை படித்திருக்கிறீர்கள் என்று நான் இந்த நேரத்திலே இந்த கூட்டத்திலே அறிய விரும்புகிறேன். நான் அவர் அவருடைய வரலாறை படித்திருக்கிறவர்கள் கையை மட்டும் தூக்கலாம். ஒரு சிலர் புத்தகத்தை எழுதியவரை தவிர, புத்தகத்தை எழுதிய நம்முடைய பசுமலை கூட இருக்காரு. ஆனால் அவருடைய புத்தகத்தில் தியாகி இமானுவேல் சேகரனுடைய வரலாறை படித்தவர்கள் ஒரு சிலர் பேரே என்பதை மிகவும் வருத்தத்துடன் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய வரலாற்றை கற்றுக்கொள்ளவில்லை என்றால், நம்முடைய மூதாதையருடைய வரலாற்றை கற்றுக்கொள்ள என்றால் நீங்கள் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நான் ஒரு சில வார்த்தைகள் தம்பி அனுமதியோட தமிழ்நாடு நிறைய பேர் தியாகிகளுடைய வரலாறு தெரியாம இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு ஐந்து நிமிடம் அவருடைய வரலாறை சொல்லிவிட்டு நான் இதற்குள்ள கடந்து கடந்து செல்லலாம் என்று உங்கள் அனுமதியுடன் நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தியாகி இமானுவேல் சேகரனுடைய பிறப்பிடம் செல்லூர் என்ற கிராமம். ஆனால் கூட அவருடைய அம்மா பிறந்ததும் தியாகி இமானுவேல் சேகரனுடைய மனைவியாருடைய அம்மா பிறந்ததும் வீரம்பல். வீரம்பல் என்ற கிராமத்திற்கு ஒரு பெயர் உண்டு, வீரநாடு என்று ஒன்று. ஏன் என்று கேட்டால் அந்த கிராமம் தீவு போல மாற்று சமுதாயம் இருக்கிற இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே அந்த கிராமம் போர் செய்தது, சண்டை போடல, போர் செய்தது, கொடியேற்றி போர் செய்த அந்த மண்ணில் இருந்த பிறந்த தியாகி இமானுவேல் சேகரன் அமிர்தம் கிரேஸ் என்ற அவங்களை திருமணம் பண்றாங்க. திருமணமாகி இவர் படித்த பள்ளியெல்லாம் ஆங்கில ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்ட பள்ளியெல்லாம் படித்தாரு. அதனால இவருக்கு ஆங்கில புலமைகள் அதிகமாக இருந்தது. அதன் அடிப்படையிலே ஆங்கிலேயர்கள் இங்க வந்த பிறகுதான் அந்த நாட்டை சுதந்திரம் அடைவதற்கு நாம் பாடுபட்டாலும் ஆங்கிலேயர் இந்த மண்ணிற்கு வந்த பிறகுதான் நம்மை போன்ற மக்களுக்கு போராட கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஒருவேளை என்ன இவர்கள் ஆங்கிலேயருக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்று நினைத்தாலும் கூட தப்பு இல்லை. அவர்கள் தான் நமக்கு சோறு கொடுத்தார்கள், கல்வி கொடுத்தார்கள், எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்த கல்வி நிமித்தம் அவர்கள் சமுதாயத்தில் நாம் எவ்வாறு வளர வேண்டும், நாம் எவ்வாறு போராட போராட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். மிகப்பெரிய அவங்க வசதியான குடும்பம். அவங்க அப்பா வந்து அந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு குமாஸ்தா மாதிரி வேர்ல்ட் ட்ரைடு ஒரு எழுத்தாளர், அவர் ஒரு டிராப்ட் போட்டா அந்த டிராப்டுக்கு மறுபே சொல்ல முடியாதாமா அங்க இருக்கக்கூடிய அந்த நீதிபதி. ஆகையால் அப்பேற்பட்ட அந்த குடும்பத்தில் வளர்ந்தவர். அவர் என்ன செய்யறாரு? ஆர்மிக்காக போடுகிறாரு. அந்த ஆர்மியில போகும்போது அவர் அங்கிருந்து திரும்பி வருகிறார். கடைசியாக இந்த இமானுவேல் சேகரனுடைய இருந்த இடம் ராவல்பிண்டி. அந்த ராவல்பிண்டி எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப பாகிஸ்தான்ல இருக்குது. இது எவ்வாறு எனக்கு தெரியும் என்று கேட்டால், நான் தியாகியார் மனைவியோட கைகோர்த்து நான் சிறு வயதிலே இந்த பரமக்குடி நாடெல்லாம் சுற்றி இருக்கேன். அவருடைய அவருடைய நேரடி வாக்கு மூலமாக நான் கேட்டிருக்கேன். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் ராணுவத்தை விட்டு வரும்போதுதான் இந்த சமூக பயிர் பணி செய்தார். அவர் இறக்கும் போது அவருக்கு வயது முப்பத்தி மூணு. நான்கு பெண் குழந்தை. எங்க அம்மா தான் மூத்தவங்க, எங்க அம்மா தான் மூத்தவங்க. அதுக்கடுத்து பாட்டி விஜயராணி அவங்க மலேசியால இருக்காங்க. மூணாவது சக்கரவர்த்தியுடைய அம்மா, நாலாவது ஜான்சிராணி. இவர்கள் எல்லாரையும், இந்த நான்கு பெண்களை எல்லோரையும் அந்த தாய் ஒழுக்கத்துடன் வளர்த்தார்கள். அவர்களும் ஒழுக்கமாக இருந்தார்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்தார்கள், ஒழுக்கத்துடன் வளர்ந்தார்கள். எங்களுக்கு மிக உறுதுணையாக இருந்தது என்று கேட்டால், எங்கள் உற்றார் உறவினர்கள் ஒரு சிலரை தவிர எங்களுக்கு கல்வி மிகப்பெரிய ஆயுதமா இருந்தது. கல்வி மிகப்பெரிய ஆயுதம். கல்வி என்னும் ஆயுதத்தை எடுப்பதற்கு நாங்கள் மிக பாடுபட்டு ஐம்பது வருட காலம் போராடி இந்த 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 சமூகத்திலே நாங்கள் வந்தடைவுக்கு ஐம்பது வருட காலம் ஆயிடுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தியாகியாருடைய வரலாறை நாம் படிக்க வேண்டும், சுந்தரலிங்கத்துடைய வரலாறை படிக்க வேண்டும், வெண்ணி காலாருடைய வரலாறை படிக்க வேண்டும், ராமசாமி பண்ணாரியாருடைய வரலாறை படிக்க வேண்டும், வடிவுமலத்துடைய வரலாறை படிக்க வேண்டும். புத்தகம் வாசித்தல், புத்தகத்தை வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கூற கூற ஆசைப்படுகிறேன். இதுதான் அவரை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்முடைய தியாகியாருடைய வரலாறை நீங்க படிக்க வேண்டும். அதான் சொல்லுவாங்க, வெண்ணிக்காலாருடைய அவர் உருவத்தை பார்த்தாலே வீரம் வருமா. அப்பேற்பட்ட அந்த அந்த மாதிரி உருவம் தேகமுடைய வெண்ணிக்காலாடி மிகப்பெரிய ஒரு போர் வீரராக இருந்தார். அவர்கள் எல்லாம் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடிய மிகப்பெரிய தலைவர்கள். அவர்களையும் நான் போற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு, தம்பி சொன்ன மாதிரி இந்த அரசியல் அதிகார நிகழ்வு தொடங்குவதற்கு முன்பு நீங்க தியாகியாருடைய நினைவிடத்தில் நீங்கள் அஞ்சலி செலுத்திருக்க வேண்டும். பண்ணிட்டீங்களா?
ஐயா செலுத்தினோம் ஐயா.
ரொம்ப நன்றி. ஏன் என்று கேட்டால் அந்த அஞ்சலி தான் நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. என்னை வந்து பேஸ்புக்ல ஒருத்தன் எழுதியிருக்கான், நீ இவ்வளவு நாள் எங்க போயில்ல, ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருந்தா அதை பத்தி பிரச்சனை. ஆனாலும் கூட அவன் கணேசன் நம் சமூகத்தை சார்ந்தவன் தான். உனக்கு உங்க தாத்தா கதி தான் ஆகும் அப்படின்னா, எப்படி உனக்கு உங்க தாத்தா கதி தான் ஆகணும், கொன்னுட்டு போ. என்னை கொன்ன மாதிரி நீ ரொம்ப நாள் நூறு நாள் வாழ போறியா? என்னை இருக்கா மேல படைச்சா நான் எப்ப சாகணும் எப்ப பெற போறேன் இல்லையா தம்பி?
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சொந்த சமூகமே நமக்கு எதிரான அரசியல் சூழ்நிலையை செய்து கொண்டிருக்கார்கள். நான் இந்த நேரத்தில் நாங்கெல்லாம் ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்னா, அவன் தூக்கி விட்டுற மாட்டானா, இவன் தூக்கி விட்டுற மாட்டானா, நம்ம போய் சட்டமன்றத்தில் உட்கார மாட்டானா, ஒரு ஏக்கத்துடன் இருந்த காலம். அனைவரும் நயவஞ்சகர்கள், அனைவரும் நயவஞ்சகர்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன். இந்த சமூகங்களுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த சமூகத்திற்காக பாடுபவர்கள் சமூகம் என்ற அமைப்பை தவிர வேறு எவரும் ஒன்றுமில்லை என்று இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். சமூகமாக இருங்கள், சங்கமாக இருங்கள். எனக்கு பெரிய சிறு வயதிலே ஒவ்வொரு ஊரிலையும் தேவேந்திர வேளாளர் சங்கங்கள் என்று இருக்கு. சங்கங்களை நீங்கள் கட்டமைத்து இந்த அரசியல் என்ற அதிகாரத்தை நீங்கள் பெற்றெடுக்க வேண்டும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த ஆறு பாயிண்ட் ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் பேசிவிட்டு கடந்து செல்லலாம் என்று கூறுகிறேன். நீங்க சொன்னது எல்லாமே முக்கியமான ஒரு விஷயம் தான். இப்ப பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பட்டியல் வெளியேற்றத்தை குறித்தெல்லாம் அவங்க தீர்மானத்துல ஒண்ணு போட்டிருக்காங்க, இட ஒதுக்கீடு கிடையாது, இட பங்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லி. நான் முக்கியமாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை ஒவ்வொரு கட்சியும் முன்னெடுத்து பேசினாலும் அவர்கள் இந்த பட்டியலில் இருந்து நாம் வெளியேறுவதை விரும்பவில்லை. அது யாரா இருக்கட்டும், தேசிய கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், அவர் விரும்பவில்லை என்பதை நான் அறிந்து கொண்டேன். இரு முக்கிய தலைவரோட கட்சி தலைவரோட நான் இப்பொழுது உரையாடினேன் ஒரு சற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு. அவர்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நீங்கள் பட்டியலில் இருந்து வெளியேறினால் எவ்வாறு நீங்கள் வந்து சலுகைகளை பெற முடியும் என்று கேட்டார்கள். அதற்கு நான் சொன்னேன், நாங்கள் இந்த பட்டியல் சமூகத்தில் கொடுக்கப்பட்ட பதினெட்டு சதவீதம் மூணு சதவீதம் உள்ஒதுக்கீடு அருந்ததியர்கள் கொடுத்து கொடுத்துட்டாங்க. அதை விட பிரிஃபரன்சஸ் அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமையும் அருந்ததியர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதனால நாங்கள் இந்த இடத்தில், இந்த பட்டியல் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் யாருமே வர தேவையில்லை, வரவும் முடியாது. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் நம்முடைய குழந்தைகள் எல்லாம் ஓபன் காம்படிஷன்ல வராங்க. அதாவது மிக அதாவது ஓசியில இருக்கக்கூடிய, எஃப்சியில இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய மார்க்கை காட்டிலும் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எங்க தூக்கி வைக்கிறாங்க தெரியுங்களா? நம்முடைய கோட்டால தூக்கி வைக்கிறாங்க. அதல்ல, அரசியல் அமைப்பு சட்டத்துல அவன் இருக்கிற மொத்த மாணவர்கள் அதிக மார்க் வாங்கியிருந்தா அவன் ஓபன் கேட்டகரியில வைக்கணும். அதாவது அவனை வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வச்சு அவன் ஓபன் கேட்டகரியில வரும். இதை நாம் யாரும் தெரிந்து கொள்வதில்லை. ஆகையால் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது நமக்கு ஒரு அத்தியாவசியமாக இருக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய போகிறேன். பட்டியல் வெளியேற்றத்தை குறித்து செந்தமிழ் சீமான் மீட்டிங் போட்டிருக்காரு. நேற்று கூட பொதுக்குழுவில் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. சந்தோஷம்.
பாரதிய ஜனதா கட்சி கூட பட்டியல் வெளியேற்றத்திற்கான பெயர் அறிவிப்பை கொடுத்தார்கள். ஆனால் நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தில் இருந்து வருவதற்கான யுத்திகளை தமிழக அரசு, ஆளுநருடைய அரசுகள் அவர்களை கோப்புகளை அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறார்கள். த்ரீ ஃபார்ட்டி ஒன் ஆர்டிகல் அதைத்தான் சொல்லுது. அரசியலமைப்பு சட்டத்திலே முன்னூத்தி நாற்பது ஆளுநர் அரசியல் வந்து அரசியல் கட்சி அதை ரெக்கமெண்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. அவங்களும் அனுப்பல. அப்ப நம்ம இந்த கூட்டங்களை போறோம், கடந்து போகிறோம். ஆனாலும் கூட இன்னும் நாம் ஆழமாக அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று மதுரையில் கூட பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி பத்து நாள் நடைபயணம் என்ற ஒரு திட்டத்தை நாங்கள் இந்த மதுரையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளோம். பத்து நாள் தியாகிகளுடைய நினைவிடத்திலிருந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான பரப்புரையை ஆரம்பித்து சென்னை வரை செல்வது, நம்முடைய செல்கின்ற இடங்களில் நம்முடைய கிராமங்களோட மக்களை சந்திப்பது, அந்த இடத்தில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான விளக்கங்களை கிராம மக்களுக்கு கொடுப்பது போன்ற ஒரு திட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதுரையில பிற்பகல் ரெண்டு மணிக்கு கூட நாங்கள் ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கோம். தம்பி போட்டதுனாலதான் அந்த மீட்டிங் வந்து பிற்பகல்ல போடக்கூடிய சூழ்நிலையாது. காலங்கள் இல்லை. ஏனென்று கேட்டால் அரசியல்ல பயணிக்கிறவங்களுக்கு தெரியும், இன்று கூட வந்து நமக்கு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லயோ செகண்ட் வீக்லயோ தேர்தல் அறிவிப்பு வரலாம். ஒருவேளை தேர்தல் அறிவிப்பு வந்தால் அதான் மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் என்று சொல்லுவாங்க. தேர்தல் நன்னடத்தை விதிகள் இம்ப்ளிமெண்ட் பண்ணா நாம் எந்த விதமான கூட்டங்கள் போட முடியாது என்ற ஒரு அவசர நோக்கத்தோடு தான் இன்று கூட அந்த ஏற்பாடை நாங்கள் பண்ணியிருக்கோம். நம்முடைய தமிழகத்திலிருந்து வெவ்வேறு இடங்களில் கூட வருகிறார்கள். அந்த நடைபயணமானது நம்ம தியாகிகள் நினைவிடத்திலிருந்து தொடங்கும். இங்க வந்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு தொடரும். இது எனக்காக பெருமை கிடையாது. இமானுவேல் சேகரன் அவருடைய பேரன் என்ற பெருமையை காட்டிலும் எனக்கு வேறு எந்த பெருமையும் தேவையில்லை. ஏனென்று கேட்டால் இந்த சமூகம் விடுதலை அடைய வேண்டும். இந்த சமூகம் வந்து எஸ்சி எனும் விலங்கை உடைக்க வேண்டும். அதான் மிக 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 ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இப்ப கூடிய போராட்டம், இந்த அரசியல் அதிகாரம் ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட வெற்றி பெறலாம், வெற்றி பெற்றாலும் பெறலாம், இல்லை அதற்கு பிந்தி கூட வெற்றி பெறலாம். ஆனால் அவர்கள் வித்திட்டு இருக்கிற விதை ஒரு காலத்தில் அது மரமாக வளர்ந்து மிக காயாக காத்து கனிகளை கொடுக்கும் என்பதை அவர்களை வாழ்த்துகிறேன். ஏனென்று கேட்டால் இந்த தேவேந்திர வேளாண் சமூகத்தில் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டுவது இதுதான் முதல் மரியாதை. வேற இடங்களில் நீ கூட்டியிருக்கலாம். பொது நம்ம இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளை உறுப்பினர்களையும் சேர்த்து அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை கூடியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கூட அனைத்து கட்சி உடைய பொறுப்பாளர்கள் கூட இருக்கலாம். உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் எந்த கட்சியினாலும் பயணிக்கலாம், அதை பத்தி கவலை கிடையாது. நீங்க ஆட்சி அதிகாரத்தில் ஒர்க்காகக்கூடிய ஒரு பொறுப்புகளை நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் இன்னும் வால் போஸ்ட் ஓட்டுவது, அவர்கள் சாப்பாடு வாங்கி கொடுப்பது, தண்ணி வாங்கி கொடுப்பது போன்ற காரியங்களை கைவிட்டு உங்கள் அரச அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக நீங்கள் உங்கள் கட்சியில் உங்கள் பொறுப்புகளை வாங்க வேண்டும் என்றுதான் கூறுகிறேன். ரீசெண்டா கூட இந்த முதுகுளத்தூர் வட்டாரத்திலே ராமநாதபுரம் மாவட்டத்திலே நம்முடைய தேவேந்திர குல வேளாளருக்கு திமுக அரசு எந்த விதமான பதவிகளை கொடுக்கவில்லை என்று வால் போஸ்டர் நம்ம பார்த்தோம். உண்மைதான். நாம் அந்த பதவியை பெறுவதற்கு நாம் தகுதிப்படுத்த வேண்டும். ஏன் என்று கேட்டால் நம் சமூகம் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நாம் என்ன செஞ்சிருக்கோம், பிரித்தாளும் சூழ்ச்சியில இருக்கும்போது மிக ஆளுகின்ற கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் எப்படி நமக்கு வந்து பொறுப்புகளை கொடுப்பார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எப்பொழுதுமே மாற்றி யோசிக்க வேண்டும். இந்த மாற்றி யோசித்தன் ஒரு காரணம் தான் இந்த அதிகார அரசியல். இந்த அரசியல் அந்த அதிகார அரசியலை வென்றெடுக்க நாம் பொது தொகுதிகளில் போட்டியிடுவது, அந்த பொது தொகுதியில் நிற்கிறவர்களுக்கு நாம் ஆதரவு அளிப்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். இன்னும் ஒரு வேளை நமக்கு வந்து இந்த ரிசர்வ் தொகுதியில நம்முடைய ஆளு, நம்முடைய கட்சி, நம்முடைய நம்முடைய சகோதரர்களுக்கு ஒருவேளை வாய்ப்பு கொடுத்தால் இரண்டு தேவேந்திரர்களை மோத விடுகிறார்கள். அதுதான் சூழ்ச்சி. இரண்டு தேவேந்திரர்களை மோதவிட்டு வீழ்வதும் தேவேந்திரர், வெல்வதும் தேவேந்திரர் அப்படிங்கிற பிரித்தாளுகிறார். அதனால் நீங்கள் உங்கள் அரசியல் கட்சியில் உங்களுக்காக ஒரு சீட்டு கொடுத்தாலும் சரி, அதாவது நீங்க ஒன்றிய கவுன்சிலர் கூட வரலாம், மாவட்ட கவுன்சிலர், நீங்கள் உங்களுக்கான அரசியல் உங்கள் நீங்கள் ஒரு தேவேந்திரரை எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய அலைபேசி எண்ணை நான் கூறி நான் இந்த இடத்தில் கூறுகிறேன், பதிவு செய்து கொள்ளுங்கள். எங்களோட பட்டியல் வெளியேற்றத்திற்கான பாத யாத்திரையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்பாக கூறிக்கொள்கிறேன். என்னுடைய number eight nine four zero nine two triple eight nine. இந்த நம்பர் நீங்க பதிவு பண்ணிக்க. தொடர்ந்து நாம் எல்லோரும் இந்த பயணத்தில் இவருக்கு நாங்கள் உறுதி உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு நீங்கள் ஒரு மேடையில் பேசும்போது அவர்களுடைய நாம் சொன்ன கருத்துக்களை ஆழமாக நாம் மனதில் பதித்து வைத்து நாம் வீட்டில் எழுதிக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு கதையை மட்டும் சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். இத்தாலி மிகப்பெரிய ஒரு நகரம். அந்த நகரத்திலே ஒரு திருடன் என்ன செய்கிறான், ஒரு வீட்டில் போய் திருடுகிறான். அவன் எல்லாம் திருடி கொண்டு எல்லா ஜாமானையும் மூட்டை கட்டி உட்கார்ந்து கொண்டு கடைசியில் அவன் அங்க மாடியில் இருந்து இறங்கி வரும்போது ஒரு நூலகத்தை பார்க்கிறான். நூலகத்தில் ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை எடுத்து அவன் வாசிக்கிறான். அவன் அந்த வாசிப்பை நேசித்த நாள் அந்த வீட்டு ஓனர் வர திருட உட்காந்து ஹாயா கால் மேல கால் போட்டு வாசிட்டு இருக்கான். அப்போது அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கேட்கிறாரு, என்ன தம்பி நீ ஜாமான்லாம் வந்து எடுத்து வச்சுக்க. அவன் காது கேட்கல. ஆனாலும் கூட அவன் அந்த புத்தகத்தை நேசித்தனான். அந்த புத்தகத்தோட கருத்தை அவன் உள்வாங்கியதால் அவன் மெய் மறந்து சிலிர்த்து அங்க போய் உட்கார்ந்தான். இந்த செய்தி என்ன செய்யுது? அன்று அவன் அரசு பண்றான், போலீஸ்காரங்க வர்றாங்க, உன்னை கைது செய்யறேன்னு சொல்றாங்க. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நான் இந்த புத்தகத்தை படித்து விட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றான். அந்த போலீஸ்காரன், நீயே திருடன், நீ இந்த புத்தகத்தை படித்துக் கொண்டு வருவதற்கு ஒரு காலம் கிடையாது. உடனே அவனை கைது செய்து சிறைச்சாலைக்கு அவனை கொண்டு போறாங்க. அடுத்த நாள் அந்த இத்தாலியுடைய செய்தித்தாளில் பெரிய ஹெட்டிங்கா வருது, ஒரு திருடன் திருடிய வீட்டில் புத்தகத்தை படித்து அவன் தன்னையே மறந்து இருந்தான் என்ற ஒரு செய்தி அங்க வருது.
அதை பார்த்த உடனே இத்தாலியில் மிகப்பெரிய என்ன செய்த ஒரு விவாதம் நடைபெறுது. இத்தாலி பார்லிமெண்ட்ல பெரிய விவாதம் நடைபெறுது. அந்த விவாதத்தின் அடிப்படையில என்ன செய்யறாங்க, இவன் யார், இவன் அவன் படித்த புத்தகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு அவன் வா- வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று அந்த புத்தக மானுடங்களை பற்றியும் அவன் சுய ஒழுக்கத்தை பற்றியும் அந்த புத்தகம் கூறுகிறது. உடனே இதை அறிந்த அந்த புத்தகத்தை எழுதுல ஜிமின் சித் என்பவர் என்ன பண்றாரு, அந்த புத்தகத்தை அவனுடைய சிறைச்சாலைக்கு அனுப்பி இந்த புத்தகத்தை நீ முடி மு- முழுவதாக படி என்று அவன் கூறிக்கொள்கிறார். ஒரு புத்தகத்திற்கு இருக்கக்கூடிய வலிமை நாம் தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கு இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.